குன்னூர் ராணுவ பகுதியில் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியம் சார்பில் ஸ்வச்தா ஹி சேவா பிரச்சார துவக்க நிகழ்ச்சியாக மாணவ மாணவியரின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஸ்வச் பாரத் மிஷன் தொடங்கப்பட்ட பத்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை ஸ்வச்தா ஹி சேவா பிரச்சாரம் மற்றும் விழிப்புணர்வு துவங்கியுள்ளது. இதில் இந்தியா முழுவதும் தூய்மை விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையிலான பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குன்னூர் ராணுவ பகுதியில் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை கண்டோன்மெண்ட் வாரிய முதன்மை நிர்வாக அதிகாரி வினித் பாபா சாஹிப் லோட்டோ, நியமன உறுப்பினர் ஸ்ரீபா, வாரிய முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த ஊர்வலம் ராணுவ பகுதி வழியாக சிங்காரத்தோப்பு அருகே உள்ள சுற்றுச்சூழல் பூங்கா வரை நடைபெற்றது. இந்த பேரணியில் கண்டோன்மெண்ட் பள்ளி மாணவ மாணவியர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி கோஷம் எழுப்பி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்ப ஏற்பாடுகளை கண்டோன்மெண்ட் வாரிய சுகாதாரத்துறை மேற்பார்வையாளர் ராதாகிருஷ்ணன், சுகாதார ஆய்வாளர் பழனிசாமி, ஆய்வாளர் பூரணி, பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ரூபா, இமாக்குலேட் மற்றும் கண்டோன்மெண்ட் வாரிய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
And the public library. So again, thank you all of you for participating in the rally. Spread the message of awareness. Thank you.
Thank you, sir.